சுப்பிரமணிய புஜங்கத்தில் பதினொன்றாவது ஸ்லோகம். புலிந்தேச கன்யா கணாபோக துங்க தனாலிங்கன தலாலிங்கநாசக்த காஷ்மீர ராகம் நமஸ்யாம்யஹம் தாரகாரே தவோரஹ ஸ்வபக்தாவனே ஸர்வதா சானுராகம். என்ன சொல்கிறார்? தாரகாசுரனை வதித்தவனே அப்படிங்கிறார். முதல்ல எடுத்தவனே அந்த கதை தெரியும். தாரகாசுரனை வதம் பண்ணார் சுப்பிரமணியர் அப்படின்னு தெரியும். அது கூட்டார், குரத்தி மகளான வள்ளியின் குங்குமம் தோய்ந்த பெருத்த முளைகளை ஆலிங்கனம் செய்து கொண்டதன் உனது மார்பு சிவந்து விட்டது, சிவப்பாக இருக்கு. புலிந்தேச கன்யா கணாபோக துங்க தனாலிங்கனாசக்த காஷ்மீர ராகம். நீ வந்து அப்படிப்பட்ட வள்ளியை நீ தழுவி கொண்டதுனாலே உன்னுடைய உடலானது சிவந்து விட்டது. நமஸ்யாம்யகம் தாரகாரே தவோரகா. என்னது ஒன்று நமஸ்காரம் பண்ணுறேன் என்ன அப்படின்னா தாரகாரே தாரகது அசுரனை வந்தவனேன்னு அந்த இடத்துல சொன்னார். எதுக்கு? சுபக்தாவனே சர்வதாசானுராகம். உன் உடம்பு முழுக்க சேப்பாக இருக்குது. தாரகாசுரன் வயச்சத்தினால உன்னு அதனுடைய ரத்தங்கள்லாம் சேர்ந்து உன்னுடைய உடலில் சிறப்பு இருக்குது. ஆனால் என்னது என்னச்சு, தனது பக்தர்கள்ட்ட அவர்களை காத்து கருணை பொழிவதன் மூலமாக அந்த மார்பு எப்போதுமே சிறப்பாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, எப்போதுமே அந்த மார்பானது பக்தர்களை காப்பாற்றுறதுக்கு ஈடுபட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த மார்பை நாம், உன்னுடைய மார்பை ஓ முருகா நான் போற்றி வணங்குகிறேன் அப்படின்னு அந்த ஸ்லோகம் சொல்லித்து.